தை பிறந்தால் வழி பிறக்கும், அதிமுக மெகா கூட்டணி அமைக்கும் என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar தெரிவித்தார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்தவே திமுக தவெக இடையேதான் போட்டி என்று Vijay கூறுவதாக குறிப்பிட்டார்.
நிச்சயமாக தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாசம் வரைக்கும் பொறுமையா இருங்க. நல்ல மெகா கூட்டணி, வலிமையான கூட்டணி, வெற்றி கூட்டணி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையில் அமையும் என்கிற நம்பிக்கை, ஆண்டவனுடைய ஆசியும் இருவரும் தெய்வங்களான புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி அம்மாவுடைய ஆசியும் மக்களுடைய ஆதரவும் ஆசியும் இருக்கிறது. நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேன், நான் கவுன்சிலர் தான் ஆவேன், முதலமைச்சர் ஆக மாட்டேன்னு யாராவது ஒப்புதல் வாக்குமூலம் கொடுப்பாங்களா? அதனால அவருடைய தொண்டர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக, தொண்டர்களுக்கு உற்சாகம் ஏற்படுத்துவதற்காக, தொண்டர்களுக்கு எதிர்காலம் இருக்கு என்பதை உறுதிப்படுத்துவதற்காக நம்ம தான் போட்டி அப்படின்னு சொல்றேன்.
தேனி பெரியகுளம் அருகே உள்ள கைலாசநாதர் மலைக்கோவில் பகுதியில் சிறுத்தை உலாவிய வீடியோ காட்சி வெளியாகி பக்தர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கைலாசிப்பட்டி அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள கைலாசநாதர் கோவில் கிரிவல பாதைக்கு மேலுள்ள பாறையின் மீது சிறுத்தை நடந்து சென்றுள்ளது. இதனால் அச்சமடைந்துள்ள பக்தர்கள் வனத்துறையினர் உடனடியாக சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.